வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த அற்புதமான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை முழுமையா பாருங்க. இந்த பதிவு விரிவா சொல்றோம். இந்த பதிவுல நிறைய விஷயங்களை எல்லாம் சொல்றோம். அந்த விஷயங்களை எல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிலைமைக்கு போறதுங்கிறது உறுதி. சரிங்களா? இப்போ பொதுவா எல்லாரும் வாழ்க்கையில தங்களோட வாழ்க்கையை அற்புதமான வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு விரும்புவோம். ஆனா நம்மளோட பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ் வாழ்க்கை வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கும். அதுபடிதான் நடந்துட்டு இருக்கும். ஆனா நம்ம கையில நம்மளோட வாழ்க்கையை நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி அமைக்கிறதுக்கு வழிகள்லாம் இருக்கு. சித்தர் பெருமக்கள் நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்தை தான் எங்க சேனல்ல பெரும்பாலும் போட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க பின்பற்றி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்க வாழ்க்கையை வந்து அற்புதமான வாழ்க்கையா அமைச்சுக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்மளோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எந்தெந்த சமயத்துல எந்தெந்த சம்பவங்கள் நடக்கணுங்கிறது தீர்மானிக்கப்படுறது கோள்கள் மூலியமா தான். அதைத்தான் ஜோதிடத்துல வந்து கோள்கள்ல இருந்து வர்ற ரேடியேஷன்ஸ் நமக்கு எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தி நம்ம வாழ்க்கையில எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது ஜோதிடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா ஜோதிடத்துங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ பிரிண்ட், நம்மளோட வாழ்க்கை எந்த விதமா இருக்குங்கிறது ஒரு ப்ளூ பிரிண்ட். அதை வந்து நம்ம மாத்திக்கலாம், நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம். எப்படி நமக்கு ஒரு காய்ச்சல் வந்துச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த காய்ச்சல் குணப்படுத்திக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் நம்ம பிறக்கும்போது ஜாதக ரீதியா சில கோளாறுகள்லாம் இருக்கும். சில கிரகங்களோட எனர்ஜி நமக்கு ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்காது. அந்த கிரகம் வந்து நமக்கு பலமற்று இருக்கும். இப்போ நம்ம அந்த கிரகங்களை எல்லாம் ஈர்த்து அதோட எனர்ஜி நம்ம வாங்கிக்கிட்டோம்னா நம்மளோட ஜாதகம் வந்து அற்புதமான ஜாதகமா அமைஞ்சிரும். அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு கிரகத்திலிருந்து வர ஆற்றலும் பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரி தான் மோதிட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு மட்டும் வித்தியாசமா போய் அவன் மேல மோதாது. உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர தசை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடக்கும்போது அந்த குறிப்பிட்ட ஒரு மனிதனுக்கு மட்டும், அந்த சுக்கிர தசை நடக்கிற மனிதர்களுக்கு மட்டும் அந்த சுக்கிரன்லேருந்து வர எனர்ஜி போய் அவன் வாழ்க்கையை மேம்படுத்துங்கிறது லாஜிக் கிடையாது. அப்படி ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. எல்லாத்துக்கும் பிரபஞ்சத்திலிருந்து வர நட்சத்திரங்கள்லேருந்து வர காந்தலையும் கோள்கள்லேருந்து வர காந்தலைகளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரே மாதிரி தான் அவன் உடம்புல வந்து மோதிட்டு இருக்கும். ஆனா இங்க என்ன நம்ம பார்க்க போற விஷயம்னா, இப்ப அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அந்த உதாரணத்தை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். சரிங்களா? இப்போ ஒரு பூ எடுத்துக்கலாம். மல்லிகை பூல இருந்து மனம் வந்துட்டு இருக்கு. அந்த மனத்தை பக்கத்துல யார் நின்னாலும் அந்த மல்லிகை பூவோட மனத்தை வந்து உணரலாம். சரிங்களா? ஆனா நமக்கு சளி பிடிச்சிருக்குன்னு வைங்க, அந்த சளி பிடிச்ச போது நம்ம அந்த மல்லிகை பூவோட வாசத்தை உணர முடியுமானா கண்டிப்பா உணர முடியாது. இப்ப இங்க வந்து என்ன நம்ம பார்க்கணும்னா, மல்லிகை பூல ஏதாவது குற்றம் இருக்கான்னா கண்டிப்பா மல்லிகை பூல குற்றம் கிடையாது. எங்க குற்றம் இருக்கு, எங்க வீக்கா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மூக்குல தான் வீக்கா இருக்கு. நம்ம மூக்குல இருந்து வர காந்த சக்தி குறைவா இருக்கிறனால நம்மளால அந்த பூவிலிருந்து வர காந்த சக்தியோட தொடர்பு கொண்டு நம்மள அந்த பூவோட தன்மை, அந்த மனத்தை வந்து உணர முடியறது இல்லை. எப்பவுமே பூவிலிருந்து ஒவ்வொரு பொருளிலிருந்து காந்த சக்தி வெளியேறிட்டே இருக்கும். அந்த பொருளோட நம்ம உடம்புல இருந்து உருவாகக்கூடிய காந்த சக்தி மூலியமா தொடர்பு கொள்ளும் போது தான் அந்த பூ அந்த பொருளோட தன்மையை நம்மளால உணர முடியும். இப்ப பூவிலிருந்து என்ன வருது, பூவிலிருந்து எப்படி வாசத்தை நம்ம மூக்குக்குள்ள போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, பூவிலிருந்து வெளியேறக்கூடிய காந்த அலையில அந்த பூக்கூடிய எல்லா தன்மையும் இருக்கும், எல்லா தன்மையும் இருக்கும். அந்த பூவிலிருந்து வெளியேறக்கூடிய காந்த அலை நம்ம மூக்குல மோதி நம்ம மூக்குல இருந்து வர உற்பத்தி ஆகக்கூடிய அந்த காந்த அலை மூலியமா கலந்து அந்த பூவோட தன்மையை, அந்த மனத்தை வந்து நமக்கு கொடுக்குது. சரிங்களா? இதே மாதிரி தான் நமக்கு சப்தம் எல்லாம் கேட்குது. யார் நம்ம பேசுறது எப்படி மற்றவங்க கேட்குறாங்க, மற்றவங்க பேசுறது எப்படி நம்ம நம்மளால கேட்க முடியுதுன்னா, அவன் வாயிலிருந்து வரக்கூடிய காந்தலை அவன் நம்மளோட காதுல மோதி நம்ம காதுக்குள்ள இருக்கிற உருவாகக்கூடிய காந்தலை மூலியமா கலந்துதான் அந்த சப்தத்தை நம்மளால உணர முடியுது. இதே மாதிரி தான் நமக்கு நாக்குல நாக்குல நம்ம ஒரு நாள் லட்டு சாப்பிட்றோன்னு வைங்க. சாதாரணமாக ஒரு லட்டு சாப்பிடும் போது நம்மளால அந்த லட்டுவோட சுவையை உணர முடியுது. இதே ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு லட்டு ஆறு லட்டு சாப்பிட்டோம்னா அந்த ஆறாவது லட்டு சாப்பிடும் போது நம்மளால முழுமையா அதோட சுவையை அண உணர முடியாது. அதே மாதிரி நம்ம காய்ச்சல் வந்திருக்கும் போது ஒரு லட்டுவோ எந்த பலகாரம் நம்ம சாப்பிட்டனாலும் அதோட டேஸ்ட் நம்மளால உணர முடியாது. இது ஏன்னா நாக்குலேருந்து உற்பத்தியாக இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி குறைவுறனால என்ன ஆகும்னா அந்த குறிப்பிட்ட உணவோட காந்த சக்தியோட கலந்து அதோட தன்மையை நம்மளால கொடுக்க முடியறதில்லை. இதே மாதிரிதான் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதியிலையுமே ஒவ்வொரு விதமா விதமான காந்த அலை உருவாகும். சரிங்களா? இப்ப பூவோட தன்மையை நம்ம உணரணும்னா மூக்கிலிருந்து உருவாகக்கூடிய காந்த அலை மூலியமா தான் பூவோட தன்மையை உணர முடியும். நாக்கிலிருந்து வர காந்த அலையோட மூ இந்த பூவோட தன்மையும் உணர முடியாது. சரிங்களா? இது மாதிரிதான் பிரபஞ்சத்திலிருந்து வர ஒவ்வொரு சக்திக்கும் நம்ம உடம்புல குறிப்பிட்ட விதவிதமான காந்த சக்தி வந்து உற்பத்தி ஆகும். அந்த காந்த சக்தியோட அந்த கோள்கள்ல இருந்து வர காந்தலையோட மிங்கிள் ஆகணும் அந்த சக்தி. சரிங்களா? உதாரணத்துக்கு சுக்கிரனோட காந்தலையோட தன்மை எல்லாத்து மேலேயும் ஒரே மாதிரி மோதுதுன்னு பார்த்தோம். இப்போ அந்த சுக்கிர தசை நடக்கிற மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுக்குரிய காந்தலையை ஈர்க்கக்கூடிய வகையில அவன் உடம்புல இருந்து அந்த சுக்கிரனுக்குரிய காந்தலை வந்து உற்பத்தி ஆகும். அந்த காந்தலையோட சுக்கிரனோட காந்தலையும் மிங்கிள் ஆகும்போது அந்த சுக்கிரனோட தன்மையை அவனால பெற்று அவனோட வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்திக்க முடியும். சரிங்களா? இதே மாதிரிதான் நமக்கு ஒவ்வொரு கிரகத்திலிருந்து வர எனர்ஜியும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள்ல இருந்து வர எனர்ஜியும் நமக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படக்கூடியதா இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வெறும் கோள்கள்லேருந்து வர எனர்ஜி எடுத்துக்கிறதுக்கு பார்க்குறோம். அடுத்த பதிவில் நட்சத்திரங்கள்லேருந்து வர எனர்ஜி எப்படி எடுத்துக்கிறதுங்கிறது பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கோள்கள்லேருந்து வர எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ஒவ்வொரு கோள்களிலிருந்து வர எனர்ஜி வந்து பூமியை நோக்கி வரும். சரிங்களா? நல்ல வலிமை வாய்ந்ததாக இருக்கும் அந்த சமயத்தில் அந்த கோள்கள்லேருந்து வர ஆற்றல். சரிங்களா? அதைத்தான் ஹோரைகள்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு ஹோரைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளில் எந்தெந்த சனிக்கிழமைனா சனிக்கிழமையில சனி ஹோரை ஆரம்பிக்கும். முதல் ஹோரையா வந்து சனி ஹோரையா ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ ஆறு டு ஏழு சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் சனி ஹோரை ஆரம்பிக்கும். ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை முதல் ஹோரை ஞாய் ச ஞாயிறுக்குரிய இந்த சூரியனோட ஹோரையாக தான் இருக்கும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் அந்த சூரியனோட ஹோரையாக தான் இருக்கும். ஹோரையை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதோட டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறோம், அதை பார்த்துக்கோங்க. ஹோரைகள்ங்கிறது ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு கிரகத்தோட எனர்ஜி வரும். இப்போ ஏழு ஏழு கிரகத்தோட எனர்ஜி வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ ராகு கேதுக்கு மட்டும் இருக்காது, அது நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க. ஹோரைகள் அந்த டைம் இருக்காது. இருந்தாலும் நமக்கு அந்த ஒன்பது கிரகத்தோட எனர்ஜியும் தேவைப்படுது. அதனால ராகு கேதுக்கு பார்த்தீங்கன்னா ராகு காலத்துல பார்த்தீங்கன்னா ராகு கிரகத்துக்கான இதை நம்ம எடுத்துக்கலாம் இந்த பயிற்சியும் போது. அதே மாதிரி யமகண்டம் சொல்றது பார்த்தீங்கன்னா கேதுவோட இது. ராகு கேதுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள என்ன லிங்கா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்துக்கான பதிவுகள் பார்த்தீங்கன்னா ராகு கேது மூலியமா தான் நம்ம அடைய முடியும். சரிங்களா? நல்லது கெட்டது எல்லாமே ராகு கேதுவிலிருந்து வர எனர்ஜி மூலியமா தான் நம்ம முன்னோர்களோட பதிவுகளை நம்ம எடுத்துக்கலாம். முன்னோர்களோட பதிவுகள் நம்ம நல்ல பதிவுகள்லாம் நம்ம உடம்புக்குள்ள பதிவாயிருந்துச்சுன்னா அதையே இந்த கிரகங்கள் மூலியமா தான் நம்ம எடுத்துக்க முடியும். சரிங்களா? இப்போ எப்படி ஒவ்வொரு கிரகத்திலிருந்து வர எனர்ஜி எடுத்துக்கிறதுங்கிறது பார்க்கலாம். ஏற்கனவே ஹோரைகள் வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு இருக்குன்னு பார்த்தோம். ஏழு ஹோரைகள்ல பார்த்தீங்கன்னா அந்த ஏழு கிரகத்தோட எனர்ஜி வந்துடும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஹோரை சூரிய ஹோரைன்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுக்குரிய மந்திரத்தை நம்ம ஒன்பது முறை உச்சரித்து சூரியனுக்குரிய நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா நம்ம அதோட எனர்ஜியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒன்பது முறை சொல்லலாம். நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. அந்தந்த ஹோரையில அந்தந்த அந்தந்த ஹோரைக்குரிய கிரகம். சரிங்களா? சூரிய ஹோரைனா சூரியன், சந்திர ஹோரைனா சந்திரன், அதுக்கப்புறம் பார்த்தா புதன் ஹோரைனா புதன், அப்புறம் சுக்கிர ஹோரைன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன்கிறது வெள்ளி கிரகத்தோட எனர்ஜி, குரு ஹோரைங்கிறது பார்த்தீங்கன்னா வியாழன் கோளோட எனர்ஜி, சனி ஹோரைன் சனி சொல்லிட்டு ஏற்கனவே. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குரிய ஹோரைக்குரிய அந்த கிரகங்களோட மந்திரத்தை நம்ம நூத்தி எட்டு முறை சொல்லி, சரிங்களா, அதுக்குரிய நிறத்தை வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில நம்ம பயன்படுத்தலாம். அந்த நேரத்துல அந்த நேரத்துல அதுக்குரிய நிறத்தை பயன்படுத்தி அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டு ஏற்கனவே நம்ம நிறைய தடவை சொன்ன மாதிரி நம்மளை பத்தியான உயர்வான எண்ணங்களையும் உயர்வான குறிக்கோள்களையும் நம்மளோட வேண்டுதல்களையும் அந்த மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சொல்லணும். இதே மாதிரி ஒவ்வொரு ஹோரை வர்ற டைம்ல அந்த ஹோரைக்குரிய மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு அந்த கலர்ஸை நம்ம ஏதோ ஒரு வகையில பயன்படுத்தி நம்மளுடைய வேண்டுதல்களையும் நம்மளை பற்றியான உயர்வான பதிவுகளையும் சொல்லிட்டு வந்தோம்னா தினமும் இதே மாதிரி நீங்கள் ஒரு இருபத்தோரு நாள் சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக எவ்வளோ விதமான மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு புதிய நல்ல சூழ்நிலைக்கு உங்களால் வர முடியுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி. நாங்கள்லாம் நிறைய மோசமான சூழ்நிலையிலிருந்து வெளியேற வர்றதுக்கு இந்த ட்ரிக்ஸை பயன்படுத்தணும். இதனால கண்டிப்பாக உங்களால் வெளியில் வர முடியும். இப்போ அந்த கோள்களுக்கும் நமக்கும் என்ன சந் சம்பந்தங்கிறது இப்போ விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? சூரியன் பார்த்தீங்கன்னா சூரியன் தான் அப்பா. சூரியன்லேருந்து உருவானது தான் எல்லா கோள்களுமே. அதனால நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பகுதிகளுக்குமே சூரியனோட எனர்ஜிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. நமக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்குமே சூரியன் தான் ஆதாரம். சரிங்களா? இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எலும்புகளுக்கு தேவையான ஆற்றல் கொடுக்குது சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேதாத்ரி மகரிஷி தான் இதை சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூஃப் பண்ணார். இருந்தாலும் ஜாதகத்திலையும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, எந்தெந்த கிரகம் உடம்புல எந்தெந்த பகுதி ஆட்சி செய்யுது, எந்தெந்த கிரகத்தோட எனர்ஜி நம்ம உடம்புல எந்தெந்த பகுதிக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குதுங்கிறது ஜோதிடத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது சூரியனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் பார்த்தீங்கன்னா நம்ம மனசோட தொடர்புடையது. மனசு முழுக்க ஆட்சி செய்யறது சந்திரன் தான். அதனாலதான் பௌர்ணமி அமாவாசையை பார்த்தீங்கன்னா மனநிலை சரியில்லாதவங்கள ஒரு விதமான தன்மைக்கு வருவாங்க. சரிங்களா? அப்புறம் சந்திரன் நம்ம உடம்புல ரத்தத்தோட தொடர்புடையது. ரத்தம் தான் நீர் சக்தி தான் ரத்தமாகவும் ரசாயனமாகவும் உடம்புல இருக்கு. சந்திரன்கிறது பார்த்தீங்கன்னா நீரோடையும் தொடர்புடையது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமியில பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும், ஆப்ரேஷன் கூட பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற உயிரணு உற்பத்தி பண்ற அந்த வித்து சக்தியை கொடுக்கக்கூடியது தான் சுக்கிரன். சுக்கிரன்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோள். சுக்கிரன்லேருந்து வர எனர்ஜி தான் நம்ம வாழ்க்கையில குதூகலமா இருக்கிறதுக்கும் ஆனந்தமா இருக்கிறதுக்கும் உதவி செய்யுது. சரிங்களா? அடுத்தது செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எலும்பு மஜ்ஜைங்கிற பகுதி, எலும்பு மஜ்ஜை உருவாக்கக்கூடியது போன் மேரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதை உற்பத்தி பண்றது, ஸ்டெம் செல்ஸ் உற்பத்தி பண்றதுக்கும் நம்ம ரத்தத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கும் முக்கியமான பங்கு வகிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுக்கிரன், இந்த செவ்வாய் கிரகம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் கிரகம் நம்ம தோள்களோட சம்மந்தப்பட்டது, நமக்கு அறிவை கொடுக்கக்கூடியது. கலைகள் சம்மந்தப்பட்ட அறிவெல்லாம் வேணும்னா நமக்கு கண்டிப்பாக புதன் கிரகத்தோட எனர்ஜி வேணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு. குரு எனர்ஜி பார்த்தீங்கன்னா குருங்கிறது வியாழன் கோள். வியாழன் கோள்லேருந்து வர எனர்ஜி பார்த்தீங்கன்னா நம்ம மூளை செல்கள் உற்பத்தி பண்ணக்கூடியது. மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அறிவு பூர்வமாக இருக்கிறது, தெளிவான சிந்தனை நமக்கு வேணும்னா, பொருளாதார சம்பந்தப்பட்ட அறிவு வேணும்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா குருங்கிற ஆற்றல் வாய்ந்த வியாழன் கோள்லேருந்து வர எனர்ஜி நமக்கு அதுக்கு மாதிரி ஏற்படுத்துது நம்ம வாழ்க்கையில. சரிங்களா? அடுத்தது சனி. சனிங்கிறது மிக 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 பலம் வாய்ந்த ஒரு கோள். சனி கிரகத்திலேருந்து வர ஆற்றல் தான் நம்ம நரம்பு மண்டலத்துக்கான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. நரம்பு மண்டலம் பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம் தான் ஒவ்வொரு உறுப்புகளையும் பிணைச்சு நம்மளை ஒரு கட்டுக்கோப்பாக வச்சு ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சக்தி ஓட்டத்தை கொடுத்து நம்ம வாழ்க்கையை வாழறதுக்கு முக்கியமான ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நரம்பு மண்டலம் தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இப்போ சனி கிரகத்திலேருந்து வர்ற ஆற்றல் ஏழரை சனி நடக்கும் போது அஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி சனி தசையில எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நரம்பு மண்டலத்துக்கு தேவையான ஆற்றல் வந்து குறைஞ்சிரும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம ஒவ்வொரு உடல்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் தேவையான ஆற்றல் வந்து குறைஞ்சிரும். சரிங்களா? நரம்பு மூலியமா தான் சக்தி ஓட்டம் நடைபெற்றுட்டு இருக்கும். அந்த சக்தி ஓட்டம் குறைவாகும் போது என்ன ஆகும்னா எல்லாத்துக்கும் லோ வோல்டேஜா இருக்கும். எப்படி மின்சாரம் பார்த்தீங்கன்னா ஒயர் மூலியமா பாயுது, அது மாதிரி தான் நரம்பு மூலியமா சக்தி பாய்ஞ்சிட்டு இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லோ வோல்டேஜாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும், ஃபேன் ஓடாது, ஸ்லோவாகும், ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ண முடியாது, போர் போட முடியாது, லைட் ஸ்லோவாக, வெளி குறைவாக எரியும். அது மாதிரி தான் நம்ம சனி பிடிக்கும் போது நம்ம உடம்புல இருந்து சனி கிரகத்தோட ஆற்றலை ஈர்க்க முடியாமல் போயிடும். அதனால தான் நம்ம உடம்பே ஸ்தம்பிச்சிருது. உடம்பு ஃபுல்லாகவே லோ வோல்டேஜ் இருந்தால் என்ன ஆகும்? எந்த உறுப்புகளும் சரியாக இயங்காது. அதனால பிரபஞ்ச சக்தி நம்மளால ஈர்க்க முடியாது. அதனால நம்ம வாழ்க்கையே ஸ்தம்பிச்சிரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சனியோட ஆற்றல் நம்ம வாங்குறதுக்கு சனி உரிய மந்திரம் சொல்லணும், சனிக்குரிய அந்த கலர்ஸை பயன்படுத்தணும், சனி பகவானுக்குரிய உணவுகள் எல்லாம் சாப்பிடணும். சரிங்களா? அதெல்லாம் நம்ம பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கையாக மாறிடும். சரிங்களா? அப்புறம் ராகு கேதுங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மூதாதையர்களோட பதிவுகளை நம்ம எடுத்துக்கிறதுனா ராகு கேது மூலியமாக தான் எடுத்துக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் நம்மளோட தொடர்பு கொண்டு நம்ம வாழ்க்கையை வந்து தீர்மானம் பண்ணிட்டு இருக்கு. இப்போ அந்த கிரகத்துக்குரிய மந்திரங்கள் அந்த ஹோரையில நீங்கள் சொல்லி அதுக்குரிய நிறத்தையும் அதுக்குரிய உணவுகளையும் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கை வந்து அற்புதமான வாழ்க்கையாக மாறிடும். அந்த என்னென்ன மந்திரம் சொல்லணும், என்னென்ன உணவுகள் எடுக்கணும், என்னென்ன கலர்ஸை யூஸ் பண்ணுங்கிறது பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதை பார்த்து நீங்கள் அதுக்கான இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அலைம நிலைமையை அடையணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.